நீங்க பெரிய மருமகளுக்கு வச்சிருக்கக்கூடிய பேர் என்ன?
Rajamatha Don Neelambari sir.
Rowdy Devi sir.
Rowdy Devi. ஆ.
நாட்டாமன்னு சொல்லுவோம் சார்.
நாட்டாம. ஆ.
கொம்பு சேவி. குரூப்ல டூப்பு செகண்ட் பேர் வந்து டைம் பாம்.
கும்கி சார்.
கும்கி. என்ன கும்கி யானையா வீட்டில் வச்சிருக்கீங்க அண்ணியா?
அவங்கள தான் சார் கட்டுப்படுத்த முடியல. இல்ல சார், கும்கி தான் சார்.
கட்டுப்படுத்த முடியல. கும்கி யானை. ஆ. ஆ.
மோஸ்ட்லி நான் வெளியில யார்கிட்டயும் சொன்னதில்ல, ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும்தான். ஸோ என்னன்னா, உங்க நொன்னி சொன்னாங்கல்ல அப்படின்னு கே
நொன்னி சொன்னாங்கல்ல அப்படின்னு. ஓகே. ஆ.
எல்லாருமே ஃபர்ஸ்ட் வர்றப்ப அண்ணின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எங்க வீட்ல, அண்ணி வராங்க இல்ல அண்ணி அங்க போறாங்கன்னு. இப்ப எல்லாருமே ஒரே வார்த்தை தான், உதனை.
உதனை.
ஆ.
பெரிய மருமக வந்து ஊமை ஆமை அப்படின்பாங்க. பேசாமையே அமைதியாக இருந்து அவங்க டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவாங்க.
டார்கெட் அச்சீவ் பண்ண. ஆமாம். ம்.
அஞ்சு பேர் இருக்காங்க சார். அஞ்சு பேர் சொல்லிட்டுங்களா?
ஆ, அஞ்சு பேரும்.
ஆமாம். பெரியவங்க பேர் கலகம், என் பேர் சண்டைக்காரி, மூணாவது பேர் வந்துட்டு பூனை, நாலாவது பேர் கோலி. கோலி மாதிரியே காய் நகர்த்துவாங்க.
ஓகே.
கோலி மாதிரியே ஸ்பாட்டில் அடிப்பாங்க. அஞ்சாவது பேர் ஆமாம் சார்.
ஒருத்தர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணி வெடி. ஏன்னா நம்ம ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க, வெடிச்சிட்டு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி ஹா நல்லா இருக்கேடி அப்படின்வாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரியே பேசுவாங்க. ரெண்டாவது ஆள் பார்த்தீங்கன்னா அண்டங்காக்கா. ஏன்னா அவங்க வந்து எந்த நேரத்தில் வந்து கத்தனாலும் சரி அந்த வீடு ரெண்டாக போயிடும்.